திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். ஒரு மனுஷனுக்கு திடீர்னு பல்லு வலி வருது. உடனே அந்த மனுஷன் என்ன செய்கிறான்? பல் மருத்துவரிடம் போய் தன்னுடைய பிரச்சனையை கூறி மருத்துவம் பார்க்கிறான். அதை பரிசோதித்து பார்த்த மருத்துவர், இந்த பல்லை பிடிங்கினால் ஒழிய உனக்கு குணமாகாது என்று சொல்லி திட்டவட்டமாக கூறிவிடுகிறார். உடனே இந்த மனுஷன் என்ன செய்கிறான்? அந்த பல்லை பிடுங்குவதற்கு எவ்வளவு ஆகும் என்று சொல்லி கேட்கிறான். அந்த மருத்துவர் 1500 ரூபாய்க்கு மேல் ஆகும் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட தொகையை சொல்கிறார். ஆனால் அதை கேட்ட அந்த மனுஷனுக்கு ஒரு யோசனை, நமக்கு பல்லு வலி இருக்குது, பல்லு பிடுங்கணும், ஆனால் நாம் செலவு பண்ணக்கூடாது, எப்படியாவது குறைஞ்ச பணத்தில் நாம் பல்லு பிடுங்கிடணும் என்று சொல்லி சிந்திக்கிறான். அதற்கான என்ன வழி என்று சொல்லி யோசிக்கிறான், யோசிக்கிறான், யோசித்து கொண்டு இருக்கிறான். வழியே கிடைக்கல. உடனே அவன் என்ன செய்யறான்? அந்த மருத்துவத்தில் சிகிச்சைக்கான பணத்தை குறைப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று சொல்லி கேட்கிறான். உடனே அந்த மருத்துவர் சொல்கிறார், இருக்குது, ஆனால் 1500 ரூபாய்க்கு மேலே ஆகக்கூடிய அந்த சிகிச்சையை 500 ரூபாயில் முடிச்சிடலாம் என்று சொல்லி சொல்கிறாரு. உடனே அவனுக்கு ஒரு சந்தோஷமாயிடுச்சு. என்னடா இது, எவ்வளோ அதிகமான ஒரு சிகிச்சை எவ்வளவு கம்மியாக கிடைக்கிறதே, எப்படின்னு சொல்லி அவன் கேட்கிறான். உடனே அந்த மருத்துவர் சொல்கிறார், மயக்க மருந்து போடாமல் அப்படியே பிடுங்கினால் குறைவாக தான் ஆகும் என்று சொல்லி சொல்கிறார். இதை கேட்ட உடனே அவனுக்கு ஒரு அதிர்ச்சி. மயக்க மருந்து இல்லாமல் எப்படி நாம் பல்லை பிடுங்குவது, அப்படி செய்தால் மிகவும் வலிக்குமே, என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி ஒரு யோசனையோடு என்ன செய்கிறான், வீட்டிற்கு புறப்பட்டு போகிறான். இரவெல்லாம் யோசனை செய்து மறுநாளிலே அவன் என்ன செய்கிறான், அந்த மருத்துவத்தில் போய் அந்த பல்லை பிடுங்குகிற சிகிச்சையை எடுத்துக்கொள்கிறான். அவன் மயக்க மருந்து போடாமலேயே பல்லை பிடுங்கி விடுகிறான். அவன் வலி வெளியே தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வாயை கெட்டியமாக மூடிக்கொண்டிருக்கிறான். இதை பார்த்து அந்த மருத்துவருக்கு பெருத்த அதிர்ச்சி, ஒரு ஆச்சரியம். என்ன இது, மயக்க மருந்து இல்லாமலேயே இவன் இவ்வளவு வலியை தாங்கிக் கொள்கிறானே, இது எப்பேற்பட்ட ஒரு காரியம் என்று சொல்லி அவர் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார். பார்த்து அந்த மருத்துவர் சொல்கிறார், நீ இப்படிப்பட்ட வலியை தாங்குவாய் என்று சொல்லி நான் சற்று கூட யோசித்து பார்க்கல, இது மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. சரி, நான் இதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லி அந்த மனுஷனுக்கு சிறப்பு பரிசு தொகையாக ஒரு 2000 ரூபாய் கொடுக்கிறார்.
அவனும் எதுவும் பேசாமல் அதை வாங்கி கொண்டு வெளியே சென்று விடுகிறான். அன்றைய நாளின் மாலை வேளையிலே சில மருத்துவர்கள் கூடி தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். அப்பொழுது அந்த மருத்துவர் தான் பெற்ற அந்த அனுபவத்தை பெருமையாக சொல்கிறார். இப்படியாக ஒரு மனிதன் வந்தான், மயக்க மருந்து இல்லாமலே பல்லை பிடுங்கி கொண்டு சென்றான் என்று சொல்லி பெருமையாக சொன்னார். இதை கேட்டு எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அந்த ஆச்சரியத்தின் மத்தியில் இன்னொரு மருத்துவர் இந்த ஆச்சரியத்தோடு கூட இன்னொரு மருத்துவர் சொல்கிறார், காலையில் ஒரு மனிதன் என்கிட்ட வந்து பல்லை பிடுங்க வேண்டும் என்று சொல்லி மயக்க மருந்து போட்டு கொண்டான். அரை மணி நேரம் ஓய்வு எடுங்கள் என்று சொல்லி சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த மனிதன் அந்த இடத்துல இல்லை, வெளியே எங்கேயோ போயிட்டு இருந்தான். அந்த மனுஷன்தான் உங்ககிட்ட வந்து பல்லை பிடுங்கி கொண்டு போயிருப்பான். அவன் உன்னையும் என்னையும் ஏமாற்றியிருக்கிறான் என்று சொல்லி அந்த இடத்துல அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு அதிகமான பேர் இப்படிதான் இருக்கிறார்கள். நாம் செய்ய போகிற பாவம், நாம் செய்ய போகிற தவறு யாரு கண்டுபிடிக்க போறாங்க, யாருக்கு தெரிய போகுது என்று சொல்லி யோசிக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே நாம் பார்க்கிற பொழுது, நாம் பாவம் செய்கிற பொழுது, தவறு செய்கிற பொழுது நம்மால் அதிலிருந்து தப்பித்து கொள்ளவே முடியாது. யாருக்கும் தெரியாது, யாரும் பார்க்கல என்று சொல்லி நாம் நினைக்கலாம். ஒரு வழக்கு மொழி சொல்லுவாங்க, நாம் பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு, ஆனால் நம்மை பார்ப்பதற்கு 1000 கண்கள் என்று சொல்லி சொல்லுவார்கள். நமக்கு ரெண்டு கண் இருக்குது, ஆனால் நம்மை பார்ப்பதற்கோ 1000 கண்கள் இருக்கிறது. அதற்கு மேலாக இயேசு ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய நினைவுகள், நம்முடைய யோசனைகள், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் இயேசு ஆண்டவர் அறிந்தவராக இருக்கிறார். அவருடைய பார்வைக்கு மறைவாக நம்மால் எதுவும் செய்யவும் முடியாது, எங்கவும் போகவும் முடியாது. ஏனென்றால் அவர் நம்மை காண்கின்றவராக இருக்கிறார். நாம் நன்மை செய்கிறோமா அல்லது தீமை செய்கிறோமா என்று சொல்லி அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, எரேமியா 17வது அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்கிறது, கர்த்தராகிய நானே இருதயத்தை ஆராய்ந்து நினைவுகளை சோதித்தறிகிறேன். ஒவ்வொருவனுக்கும் அவனவன் வழிகளுக்கும் அவன் செயல்களால் விளைந்ததற்கும் தக்கபடியே கொடுப்பேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, கடவுள் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். நாம் நன்மை செய்தால் அதற்குரிய நன்மைகளை கொடுக்கிறார். நாம் தீமை செய்தால் அதற்குரிய தண்டனையை நமக்கு கொடுக்கிறார். இந்த நேரத்தில் நாம் மனம் மாறுவோம். யாரும் என்னை பார்க்கல, என்கிற சிந்தனையிலிருந்து நாம் விடுதலை பெறுவோம். இயேசு என்னை காண்கிறார், இயேசு என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், இயேசு என்னை அறிந்திருக்கிறார் என்கிற சிந்தனையோடு கூட கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் விசுவாச வாழ்வை வாழ்வோம். கடவுளுக்கு ஏற்ற ஜீவியத்தை நாம் ஜீவிப்போம். நம்மை அறிந்த ஆண்டவர், நம்மை சோதித்தறிகிற இயேசு ஆண்டவர், நாம் நன்மை செய்கிற பொழுது, அவருக்கு ஏற்ற வாழ்க்கை நாம் வாழ்கிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன்.